ஆத்திசூடி. அறம் செய்ய விரும்பு. தர்மம் மற்றும் நல்ல செயல்களை செய்வதில் நாட்டம் கொள். ஆறுவது சினம். கோபத்தை தணித்துக் கொள்ள வேண்டும். இயல்வது கரவேல். நம்மால் கொடுக்க இயன்றதை நம்மிடம் இல்லை என்று மறைக்கக் கூடாது. ஈவது விலக்கேல். ஒருவர் பிறருக்கு கொடுத்து உதவுவதை தடுக்கக் கூடாது. உடையது விளம்பேல். நம்மிடம் உள்ள செல்வம் அல்லது கல்வியைப் பற்றி பிறரிடம் தற்பெருமையாக கூறக்கூடாது. ஊக்கமது கைவிடேல். ஒரு செயலில் ஈடுபடும்போது முயற்சியை கைவிடக்கூடாது. எண் எழுத்து இகழேல். எண்களையும் மொழிகளையும் அலட்சியம் செய்யாமல் கற்க வேண்டும். ஏற்பது இகழ்ச்சி. உழைப்பின்றி பிறர் கொடுப்பதை ஏற்றுக்கொள்வது இழிவான செயலாகும். ஐயம் இட்டு உண். பசியென வந்தவருக்கு உணவளித்த பின்னரே உண்ண வேண்டும். ஒப்புரவு ஒழுகு. உலக நடைமுறை அறிந்து அதன்படி நடந்து கொள்ள வேண்டும். ஓதுவது ஒழியேல். நல்ல நூல்களை நாளும் படிப்பதை கைவிடக்கூடாது. அவ்வியம் பேசேல். பொறாமை கொண்டு பிறரை தூற்றிப் பேசக்கூடாது. அக்கம் சுருக்கேல். அதிக லாபத்திற்காக தானியங்களை குறைவாக எடை போட்டு பிறரை ஏமாற்றி வியாபாரம் செய்யக்கூடாது. நன்றி, வணக்கம்.